மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை ஒட்டி அவரை நேரிலே சந்தித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் எமது மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறோம். இன்றைக்கு முதல்வர் அவர்கள் தம்முடைய அமைச்சரவையை சார்ந்த அனைவரோடும் கட்சியின் முன்னணி தோழர்களோடும் இணைந்து இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்று உறுதிமொழி ஏற்றிருப்பது நம்பிக்கையை தருகிறது.
எங்க நியூஸ் தமிழ் நீங்க கேமரா
திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஐம்பெரும் முழக்கங்களுள் ஒன்று இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம் என்பதாகும். முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த கழகத்தின் கொள்கைகளை வரையறுக்கிற போது ஐம்பெரும் முழக்கங்களை முன்வைத்தார். அதிலே ஒன்று, இன்றைக்கு இந்தியை இந்தியாவின் ஒற்றை மொழியாக மாற்றுவதற்கு பாஜக பாசிச அரசு முயற்சிக்கிறது. இந்தியா பல மொழிகளை பேசும் தேசிய இனங்களை கொண்ட ஒரு பன்மைத்துவ நாடு. அந்த பன்மைத்துவ கூறுகளை சிதைக்கும் முயற்சியில் பாஜக அரசு ஈடுபடுவது அதிர்ச்சி அளிக்கிறது. ஆகவே முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருக்கிற இந்த உறுதிமொழி மிகுந்த மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் தருகிறது.
சார், இந்த தொகுதி மறுவரை தமிழகத்துக்கு பாதிப்பு இருக்கு இல்லைன்னு இருவேறு கருத்துக்கள் இருக்கு. உங்களுடைய நிலைப்பாடு என்ன? பாதிப்பு இருக்கா இல்லையா?
அமித்ஷா பாதிப்பு இல்லைன்றாரு, அது ஒரு தெளிவு இல்லைன்ற ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்படுது. தெளிவாக இல்லை, பல்வேறு குழப்பங்கள் இருக்கு.
பாதிப்பு உருவாகும் என்பதுதான் உண்மை. மக்கள் தொகை அடிப்படையில் தொகுதிகளை மறுவரையறை செய்ய அவர்கள் முயற்சிக்கிறார்கள். ஆனால் அதே எண்ணிக்கையை மறுபடியும் உறுதி செய்வது எல்லோராலும் ஏற்கப்படாது. அப்படி செய்தாலும் கூட அதனால் தமிழ்நாடு பாதிக்கப்படும் என்பதுதான் யதார்த்தமான உண்மை. தென்னிந்திய மாநிலங்களும் பாதிக்கப்படும். எனவே மக்கள் தொகையை மட்டுமே ஒரு வரையறையாக கொண்டு இந்த நாடாளுமன்ற தொகுதி மறுவரையறையை செய்யக்கூடாது என்கிற கருத்தை முதல்வர் முன்வைத்திருப்பது அகில இந்திய அளவில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. குறிப்பாக தென்னிந்திய மாநிலங்களிடையே இந்த கருத்துக்கு பெரும் வரவேற்பு உருவாகி இருக்கிறது. கர்நாடக முதல்வர் சித்தராமையா அவர்கள் வெளிப்படையாக இந்த கருத்தை ஆதரித்திருக்கிறார். ஆகவே அமித்ஷா அவர்கள் கூறியது உண்மை அல்ல, இதனால் பாதிப்பு இருக்கிறது என்பதுதான் உண்மை.